தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் மகளிர் மட்டும்ல ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் திருவிளக்கு பூஜை பண்ண போகிறேன். அதனால் என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் 5 பேரை நான் இன்வைட் பண்ணியிருக்கிறேன் நம்ம வீட்டுக்கு. ஸோ அவங்கெல்லாம் வர போகிறாங்க. என்னென்னலாம் நான் ப்ரிப்ரேஷன் பண்ணியிருக்கிறேன், திருவிளக்கு பூஜை எப்படி சிம்பிளாக பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பதிவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கும் தேவையான நிறைய விஷயங்கள் வந்து இந்த பதிவில் இருக்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷல், அதை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியே ஆகணும். இந்த சாரீ வந்து நானாக வந்து செல்ஃப் ப்ளீட் பண்ணது. இதை வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நான் உட்காந்துட்ருக்கிறேன், ஸோ உங்களுக்கு தெரியாது. நான் ஷார்ட்ஸ் ஒன்று இதில் போட்டிருக்கிறேன், அதில் வந்து நின்றுட்டுருக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணியிருக்கிறேன், எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இப்போ வாங்க, என்னென்னலாம் வந்து திருவிளக்கு பூஜைக்கு ரெடி பண்ணியிருக்கிறேன், அவங்க வரதுக்கு முன்னாடியே என்னெல்லாம் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஏன் வந்து இந்த ஆடி மாதத்தில் சுமங்கலிகளை நம்ம வீட்டில் கூப்பிடணும், அல்லது சுமங்கலிகள் வரக்கூடிய கோவில்களுக்கு போயிட்டு அவங்களுக்கு நம்ம தாம்பூலம் வச்சு தரணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, யார் ரூபத்திலேயாவது அந்த அம்பாலே நேரில் வந்து நம்ம கிட்ட தாம்பூலம் வாங்கிட்டு போவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் பெண்களை கூப்பிடணும், சின்ன பசங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு அந்த கன்னி பூஜை மாதிரி செஞ்சு அவங்களுக்கு வேண்டிய பொருட்களை தர்றது. அதை மாதிரி பெரியவங்க மூத்த சுமங்கலிகளை கூப்பிட்டு அவங்க காலில் விழுந்து நமஸ்காரம் வாங்கிக்கிறது இந்த ஆடி மாதத்தில் ரொம்ப ரொம்ப நல்லது. யாரெல்லாம் உங்கள் வீட்டில் ஏற்கனவே நான் இதெல்லாம் செஞ்சேன் அப்படிங்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அப்படி இல்லாதவங்க மீதி இருக்கக்கூடிய இன்னும் சில நாட்களில் இந்த தாம்பூலம் கொடுப்பதை வந்து நீங்கள் கட்டாயமாக அவசியம் ஒரு 3 பேருக்காவது நீங்கள் செஞ்சே ஆகணும். இந்த குங்குமச்சிமிழை நான் இன்றைக்கி தாங்க எடுத்து யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து ஜிஆர்டியில் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கினது, நான் இன்னும் யூஸ் பண்ணவே இல்லை. சரி, இன்றைக்கி வந்து எல்லோரும் வராங்க அப்படிங்கிறதுக்காக எனக்கு இந்த மாதிரி சலங்கை வச்சது ரொம்ப பிடிக்கும். அதுவும் அந்த மயில் மூக்குலேருந்து சலங்கை தொங்கும்ல, அது வந்து எனக்கு வாங்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை. ஸோ இதை வாங்கிட்டேன். இன்றைக்கி வந்து இதில் குங்குமம் ஃபில் பண்ணிடணும். நான் வந்த உடனே இந்த டேபிள்லேயே நான் வந்து என்னென்ன வச்சுருக்கிறேன்னா, பூவு, அதுக்கப்புறம் கண்ணாடி வளையல் 2 சைஸ் வாங்கினேன், 2 6 2 8 அந்த சைஸில் வாங்கியிருந்தேன். ஸோ வரவங்கெல்லாம் வந்த உடனே இதெல்லாம் நம்ம வந்து போட்டுட்டு கொடுத்துட்டு குங்குமம் கொடுத்துட்டு பூ எடுத்துக்க சொல்லிட்டு வளையல்லாம் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க உட்காந்து சகஸ்ரநாமம், அந்த இது லலிதா சகஸ்ரநாமம் வந்து படிப்பாங்க. எனக்கு வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் தான் நான் படித்து தெரியும் படிக்கிறதுக்கு. இப்போ வந்து பகவத்கீதை சான்ஸ்கிரிட் கற்றுட்ருக்கேன். இனிமேல் தான் வந்து லலிதா சகஸ்ரநாமம் படிக்கணும். ஆடி வெள்ளியில் லலிதா சகஸ்ரநாமம் நம்ம வீட்டில் பாராயணம் செய்கிறது வந்து அவ்வளவு நல்லது. நம்ம தெரிஞ்சால் படிக்கலாம், அல்லது நம்ம பாட்டு போட்டு விட்டுட்டு அதை காதால் கேட்டால் கூட ரொம்ப நல்லது. இப்போ வந்து டைம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3:05 ஆகுது. 3:30க்கு எல்லாரும் வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம என்ன இன்றைக்கி பாட்டெல்லாம் பாடி முடிஞ்சதும் அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்வீட்டு காரம், டீ இல்லை காஃபி ஏதாவது போட்டு கொடுக்கணும். ஸோ அதுக்கு நான் வந்து என்ன ரெடி பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அவங்களுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு வச்சு தரத்துக்கு பிளேட்டு, அதுக்கப்புறம் கிண்ணம், ஸ்பூனு எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நான் வந்து புட்டு செஞ்சுருக்கிறேன், செகப்பரிசி புட்டு செஞ்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கில்லு பகோடான்னு சொல்லுவாங்கல்ல, மசால் வடை, அதையே வந்து இதை மாதிரி பண்ணிட்டேன். ஸோ இது வந்து 4 நாள் வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி காலையிலேருந்து எனக்கு வேலை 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 போயிட்டே இருக்குதுங்க எனக்கு. இன்னும் நான் வந்து தாம்பூலம் கொடுக்கறதுக்கு எதுவுமே எடுத்து வைக்கல. நான் போயிட்டு இனிமேல் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் இதை தாம்பூலம் ரெடி பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம கூப்பிட்டு 2 பேர் வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பேருக்கெல்லாம் பசங்களை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வர வேலை இருக்குது, நான் அந்த வேலையை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு நான் இன்வைட் பண்ணும்போதே சொல்லிட்டாங்க. இவங்க 2 பேருமே ரொம்ப நல்லா எல்லா பாட்டுமே படிப்பாங்க.
विघ्नोपशान्तये। गुरु ब्रह्मा गुरु विष्णु गुरुदेवो महेश्वरः गुरु साक्षात् परब्रह्मा तस्मै श्री गुरुवे नमः। प्रणम्य शिरसा देवं गौरीपुत्रं विनायकं भक्तावासं स्मरे नित्यम् आयुष्कामार्थसिद्धये। प्रथमं वक्रतुण्डं च एकदन्तं तृतीयकं तृतीयं कृष्णपिङ्गाक्षं गजवक्त्रं चतुर्थकं लम्बोदरं पञ्चमं षष्ठं विकटमेव च सप्तमं विघ्नराजं च धूम्रवर्णं तदाष्टमं नवमं बालचन्द्रं च
அவங்க பாட பாட நம்ம வந்து இங்கே விளக்கு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு குங்கும அர்ச்சனை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு இன்றைக்கி டைம் சரியாக இல்லை அப்படிங்கிறதால நான் விளக்குக்கெல்லாம் ரொம்ப அலங்காரம்லாம் பண்ணலைங்க. நான் வந்து ஆக்சுவலாக விளக்குக்கு புடவையெல்லாம் கட்டிட்டு ஆரம்லாம் போட்டு ஃபேஸ்லாம் வைக்கணும், அம்பாலோட ஃபேஸை மேலே வைக்கணும்னு நினச்சேன். பட் எனக்கு டைம் பத்தலை அப்படிங்கிறதால ஜஸ்ட்டு நான் பூ மட்டும் வச்சுட்டு தீபம் மட்டும் 5 முகத்தையும் மட்டும் ஏற்றி வச்சுட்டேன். அதெல்லாம் தேடி பண்ணுற அளவுக்கு எனக்கு டைம் கிடையாது. ஸோ டைம் இல்லாதனால எவ்வளோ சிம்பிளாக பண்ண முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக நான் வந்து செஞ்சுட்டேன். இந்த லலிதா சஹஸ்ரநாமம் ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் நம்ம நிச்சயமாக அனைவரும் ஒரு முறையாவது பாராயணம் செய்யணும், அல்லது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அதை காதால் கேட்கணும். அந்த ஒளி நம்ம வீட்டில் வரும்பொழுது அப்படி ஒரு நல்ல வைப்ரேஷனை வந்து அது ஏற்படுத்துங்க. அதுவும் வந்து இதை மாதிரி 2-3 பேர் சேர்ந்து அதை ரொம்ப சத்தமாக லலிதா சஹஸ்ரநாமம், அதாவது அம்பாலோட 1000 பெயர்களை அவங்க சொல்லும் பொழுது அது வந்து ஒரு நல்ல வைப்ரேஷனை நம்ம வீட்டில் ஏற்படுத்தும். அந்த ஒளி எல்லாமே நம்ம வீட்டோட செவுரு எல்லா பொருள்கள்லையும் அந்த அதிர்வுகள் போய் அமர்ந்துடும். அந்த வைப்ரேஷனை நம்ம அடுத்த 6 மாதத்துக்கோ இல்லை ஒரு வருஷத்துக்கோ அதை நம்ம ஃபீல் பண்ண முடியும். அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும் இந்த கூட்டு பிரார்த்தனை மாதிரி நம்ம செய்கிறது. அதனால் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு 2-3 பேரை நல்லா பாடல் படிக்க தெரிஞ்சவங்க, சரளமாக அந்த சுத்தமாக உச்சரிக்கணும் ஒவ்வொரு வார்த்தையும், அதை மாதிரி இருந்ததுன்னா நீங்களும் அதை மாதிரி அவங்கள கூப்பிட்டு உங்கள் வீட்டில் படிக்க சொல்லுங்கள்.
ஈஸ்வரி சர்வமயி சர்வமந்திரஸ்வரூபிணி சர்வயந்திராத்மிகா சர்வதந்திர ரூபா மனோன்மணி மாகேஸ்வரி மகாதேவி மகாலட்சுமி மிருடப்பிரியா மகாரூபா மகாபூஜ்யா மகாபாதகநாசினி மகாமாயா மகாசத்வா மகாசக்திர் மகாரதிகி மகாபோகா மகேஸ்வர்யா மகாவீர்யா மகாபலா மகாபுத்திர் மகாசித்திர் மகாயோகேஸ்வரேஸ்வரி மகாதந்திரா மகாமந்திரா மகாயந்திரா மகாசனா மகாயாக கிரமாராத்யா மகாபைரவ பூஜிதா மகேஸ்வர மகாகல்ப மகாதாண்டவ சாட்சினி மகாகாமேஷ மகிஷி மகா திரிபுர சுந்தரி சதுஷ்டி உபாராட்யா சதுஷ்டி கலாமயி மகாசதுஷ்டி கோடி யோகினி கணசேவிதா மனுவித்யா சந்திரவித்யா சந்திரமண்டல மத்தியகா சாருரூபா சாருகாசா சாரு சந்திரகலாதரா சராச்சர ஜெகநாதா சக்கரராஜ நிகேதனா பார்வதி பத்ம நயனா பத்மராக சமப்பிரபா பஞ்சபிரேதாசனாசீனா பஞ்ச பிரம்மஸ்வரூபிணி சின்மயி பரமானந்தா விஞ்ஞான கணரூபிணி தியான தியாத்ரு.
இன்னைக்கு அது சொல்லியாச்சு. இன்னைக்கு Thamizharasi Balamurugan வீட்டில் ஆடி மூணாவது வெள்ளியாகிய இன்று பூஜை செய்து கொண்டிருக்கிறோம். விளக்கு பூஜை. அதனால் அவங்க வந்து அவங்களுடைய குடும்பத்தோட அவங்க அனைவரும் ஆரோக்கியமாகவும் அருளோடும் இருக்கணும். தமிழரசியும் அவங்க குழந்தையாகிய அக்ஷிதா சரபேஸ்வரரா சர்வேஷ் சர்வேஷ்
சர்வேஷ்.
சர்வேஷ்ராம்.
சர்வேஷ்ராம் பாலமுருகன் அனைவரும் நலமாகவும் அருள் ஆரோக்கியத்தாகவும் இருக்கிறதுக்கு இன்று நாம் அனைவரும் அவர்களை வாழ்த்துவோம்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
இங்கு கலந்திருக்கும் லலிதா
பூஜையெல்லாம் ரொம்ப நிறைவாக முடிஞ்சுதுங்க. பூஜைலாம் முடிஞ்சு ஆரத்திலாம் காமிச்சதுக்கப்புறம் கடைசியாக நம்மளை வாழ்த்துவாங்க அவங்க. என் பேர், ஹஸ்பண்ட் பேர், பசங்க பேரெல்லாம் சொல்லி வாழ்க வளமுடன்னு வாழ்த்துவாங்க. அந்த பகுதி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை மாதிரி நம்மளை 4 பேர் வாழ்த்திட்டு போகிறதே வந்து ரொம்ப சந்தோஷம். அப்புறம் எல்லாருக்கும் தாம்பூலம்லாம் கொடுத்துட்டு அப்புறம் வந்து ஸ்வீட்டு காரம் அதெல்லாம் சாப்பிட்டு டீயும் குடிச்சிட்டு ரொம்ப நேரம் நாங்கள் எல்லோரும் ஒன்றா பேசிகிட்டு இருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வேலை வேலை வேலைன்னு இருக்கிறது மாதிரி இதை மாதிரி ஒரு நாள் எல்லோரும் நம்ம வீட்டுக்கு வந்து கேதர் ஆகிட்டு கொஞ்சம் மற்ற விஷயத்தையும் பேசிட்டு ரொம்ப ஹாப்பியாக அன்றைக்கி வந்து ஈவினிங் வந்து போச்சு. அப்புறம் இவங்கெல்லாம் கிளம்புனதும் பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்துட்டா. ஸோ அந்த வேலையும் சரியாக இருந்துச்சு. ரொம்ப அந்த ஈவினிங் வந்து ரொம்ப நல்லா போச்சுங்க. இதை மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் எல்லாரையும் கூப்பிட்டு நீங்கள் இதை மாதிரிலாம் பண்ணுவீங்களா? தாம்பூலம்லாம் ஒரே நேரத்தில் கொடுத்துருக்கீங்களா? இல்லை வேறு ஏதாவது பாராயணம்லாம் பண்ணியிருக்கீங்களா? அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். நன்றி.